ஒரு சில நபர்களை நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்கக்கிட்ட நம்ம எவ்வளோதான் உண்மையாக இருந்தாலுமே கூட அவங்களுக்கே உரித்தான சில குணங்கள் அப்படின்றது அவங்கள விட்டு போகவே போகாதுங்க. ஏன்னா அவங்களுக்கா சில நல்ல விஷயங்கள் தெரியலை. சரி, நம்ம செஞ்சானாவது அடுத்த தடவை நம்மளை பார்த்து அவங்க மாறுவாங்க அப்படின்னு நினச்சி நம்ம செஞ்சாலுமே கூட அதுலேயும் பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்த மாதிரியான அனுபவம் உங்களோட வாழ்க்கையில நடந்திருக்கா அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயங்க, நம்மளோட கனவுகளை நோக்கிய வெற்றியை தடுத்து நிறுத்தக்கூடிய நபர்கள். அதாவது இது கஷ்டம், உன்னால் முடியாது, நிறைய பேர் இதையே தான் ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க, உனக்கு என்ன வருமோ உனக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் செய், இதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படின்னு உங்களுக்குள்ள எதிர்மறையான சிந்தனைகளை தூண்டக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்கள விட்டு கொஞ்சம் தள்ளியே இருங்க.
நம்மளோட வசதி வாய்ப்பையோ கஷ்டத்தையோ வறுமையையோ யாருக்கிட்டையும் காட்டிக்காமல் நம்ம வாழ்கிற வாழ்க்கையை தன்மானத்தோட வாழ்ந்துட்டு போயிடணும். இந்த உலகம் ரொம்ப பொல்லாததுங்க. ஏன்னா நம்ம காசு பணம் வசதியோட வாழ்ந்தாலும் நம்மளோட வசதியை பார்த்து வயித்தெரிச்சல் பட்டு பொறாமப்படக்கூடியவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ஒன்றுமே இல்லாமல் வறுமையில் வாடினாலும் நம்மளை பார்த்து ஏளனமாக பேசக்கூடியவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அதனால் ஒவ்வொருத்தரோட கற்பனைகளுக்கோ அவங்களோட கேள்விகளுக்கோ நம்ம பதில் சொல்லணும் அப்படின்னு நினச்சோம்னா அது இந்த காலத்தில் முடிய போகிறதே கிடையாது.